இன்னைக்கு சிகப்பு கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஏன் ஸ்டைலில் இன்னைக்கு இது வந்து முளைக்கீரை, இது சிகப்பு முளைக்கீரை. பாருங்களேன், பொடி பொடியாக நறுக்கிக்கணும் சரியா. நான் வந்து தண்டு எடுத்துக்கல, தண்டு வந்து தனியாக ஒரு நாள் பொரியல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை தனியாக கட் பண்ணி வச்சுட்டேன். அந்த கீ சிகப்பு கீரையை மட்டும் நல்லா பொடி பொடி பொடியாக திருத்திக்கிறேன். இது வந்து எவ்வளோ பொடி பொடியாக திருத்துறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கீ கூட்டு இந்த பருப்பு தேங்காவோட சேர்ந்து அப்படியே மிக்சடாக பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நல்லா பொடி பொடியாக அரிஞ்சுக்கணும். இந்த சிகப்பு கீரை பாருங்களேன், திருத்தும் போதே எவ்வளோ நல்லா இருக்குல்ல. எனக்கு இந்த பச்சை கலர் கீரையோட சிகப்பு கலர் கீரை வந்து ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆல்ரெடி கொஞ்சம் திருத்தி வச்சுருக்கேன். இந்த கீரையெல்லாம் வந்து திருத்தி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கீரை பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு. யூஸ்வலாக வந்து ஜெப்டோவில் வந்து கீரை வாங்கினோன்னு வச்சுக்கோங்களேன், அவனே வந்து நல்லா அழகாக க்ளீன் பண்ணி மண்ணெலாம் இல்லாமல் அழகாக க்ளீன் பண்ணி கொடுக்குறான். கடையில் நம்ம வாங்குற கீரையிலலாம் நிறைய மண் இருக்கும்ல, இந்த ஜெப்டோலேருந்து வர கீரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மண்ணெல்லாம் இல்லாமல் கிளியராக இருக்கும். ஆனால் அவன்கிட்ட காசு ஜாஸ்தி, அது ஒரு விஷயம். பட் எனிவே சம்டைம்ஸ் வந்து நமக்கு அவசரம், வெளியில் போக முடியலன்னா ஜெப்டோ யூஸ் தான் ஆகுது, இல்லைன்னு சொல்லிட முடியாது. இப்போ பாருங்களேன், நல்லா அந்த தண்டெல்லாம் தனியாக எடுத்துட்டேன். அது ஒரு நாள் தண்டு மட்டும் தனியாக காய் பண்ணிப்பேன், தேங்காய் போட்டு. கீரை நல்லா பொடி பொடியாக நறுக்கிண்டாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை. பாருங்கள் எவ்வளோ அழகாக நறுக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. கீரை நறுக்கிறதுலாம் ஒரு கலை, எல்லாருக்கும் வராது தெரியுமா. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நறுக்கிறேன்னு, சூப்பராக நறுக்கியாச்சு கீரையெல்லாம். ஸோ கீரை முடிஞ்சிடுது அப்படின்னா கீரையை நல்லா ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். எனிவே மண் இருக்கும் கீரையில். ஸோ நல்லா வாஷ் பண்ணி இதை எடுத்துகிட்டு இருக்கணும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மீன்வேல் இதெல்லாம் அரைச்சிக்கணும். தேங்காய், பச்சை மிளகா, சீரகம். இதுக்கு அந்த கீரைக்கு கூட்டுக்கு வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான். ஸோ தேங்காய் போட்டுருக்கேன், பச்சை மிளகா போட்டுருக்கேன். நல்லா சீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நல்லா போட்டுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும் அப்போ தான். அதனால் தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் அரைச்சிக்க போகிறேன். இது வந்து நல்லா மசிய தண்ணி விட்டு அரைச்சின்னு வந்துடணும். இதில் வந்து வெங்காயம், பூண்டு நல்லா தட்டி வச்சுட்டுருக்கேன் வாசனைக்காக. அதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, இது வந்து தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் அரைக்க போகிறேன். கீரை திருத்தி அலம்பி நல்லா வச்சுன்ட்டேன், அவ்வளோதான். ஸோ இப்போ நான் காமிச்சேன்ல, அது நான் வந்து பாருங்கள் நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்லா மையாக ம அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டாச்சு. நல்லா நல்லா மையாக அரைச்சிடணும், தேங்காய் அந்த இதுவே இருக்கக்கூடாது. இப்போ தாளிக்க போகிறோம். அதுக்கு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு இதை வந்து தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஆல்ரெடி நான் பொரியல் பண்ண வான்லிலே பண்ணுறேன், அதனால தான் வான்லி இப்படி இருக்குது. ஸோ அதில் எண்ணெய் விட்டு காஞ்ச உடனே அதில் வந்து கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா இதெல்லாம் வந்து போட்டு நல்லா வறுத்துக்கணும். எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துன்ட்டு நல்லா இதை பொரியட்டும். இது பொரிஞ்ச உடனே வந்து இதில் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. அது பெருங்காயம் ஆட் பண்ணிட்டாச்சு. பெருங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கின்ட்டு இப்போ நான் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன்ல, இதெல்லாம் தாளிக்க போகிறோம். எல்லாத்தையும் போட்டு மொ மொத்தமாக வதக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ வெங்காயம் போட்டுண்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போதே தக்காளி போட்டுடலாம்.
போட்டு நல்லா பூண்டு தக்காளி எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியதுதான். இது நல்லா வதங்கும் போதே கீரையும் போட்டு வதக்கிட வேண்டியதுதான். கீரை வந்து இந்த வாணலியில் இந்த வதக்கிறதுல வேகிறது தான் சரியா. தனியாக நம்ம குக்கர்லலாம் வச்சு வேக வைக்கல. இந்த மீன்வேல் நான் வந்து தனியாக பயத்தம்பருப்பு வந்து குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். பயத்தம்பருப்பு ஒரு நாலு ஸ்பூனும் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பும் போட்டு குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். அது தனியாக வச்சுட்டு இருக்கேன் பருப்பு வேக வச்சு. ஸோ இது அவ்வளோதான். பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு தேங்காய் அரைச்சி வச்சுட்டாலே கீரை அவ்வளோதான், மோஸ்ட்லி வேலை முடிஞ்சுது. ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிண்டாச்சு. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். ஸோ இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுது அப்படின்னா நம்ம கீரையை போட்டு வதக்கிக்கலாம், அவ்வளோதான். ஸோ இப்போ வெங்காயம் தக்காளி போட்டுண்டாச்சு. இது நல்லா வதக்கிக்க போகிறோம். நல்லா வதங்கட்டும். வதங்கும் போதே மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா இந்த கீரைக்கு காரம் வந்து இது மட்டும்தான், பச்சை மிளகா காரம் மட்டும்தான், வேறு எதுவும் நம்ம போடல. ஒரே ஒரு காஞ்ச மிளகா சும்மா தாளிக்கும் போது போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதில் பெருசாக காரம் ஒரு இறங்காது. பச்சை மிளகாவோட காரம் ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுருக்கேன்னா அதோட காரம் மட்டும்தான் இந்த கீரைக்கு. ஸோ இது வெங்காயம் தக்காளி தக்காளி மட்டும் நல்லா வதங்கட்டும். கீரையும் சேர்த்து கூட போட்டு மொத்தமாக கூட வதக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஒன்றா வதங்கிடும். மஞ்சள் பொடி போட்டுன்ட்டேன். இப்போ இதுக்கு மஞ்சள் பொடி போட்டுன்ட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இந்த வதங்குற டைமில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கீரை க சிகப்பு கீரை கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன்ல, அதையும் வாணலியில் போட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதக்கிடலாம், அவ்வளோதான். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. இது நல்லா வதங்கணும். பார்த்தா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கீரை வதங்கி வந்துடுத்துனா ஒன்றுமே இருக்காது. பார்த்தீங்களா இப்போ வதங்கினதுக்கப்புறம் எவ்வளோண்டு ஆயிடுத்துன்னு. இன்னும் வதங்கணும் ஆக்சுவலி. இன்னும் வதங்கிட்டு அப்படின்னா வேக வச்சா போதும். இனி பருப்பு நான் தனியாக வேக வச்சு எடுத்துன்னு இருக்கேன்ல, அந்த பருப்பை வந்து இப்போ கீரையிலே கொட்டின்ட்டேன். ஸோ மொத்தமாக எல்லாம் சேர்த்து கொஞ்சம் இதோட தண்ணியும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா, அந்த பருப்பு த ஜலமும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கீரை வந்து நல்லா வெந்துடும். இப்போ இதோட சேர்ந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காவை லாஸ்ட்டில் கொட்டலாம். இறக்கிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி கொட்டி ஒரு கொதி வந்தோடனே இறக்கிண்டா போதும் தேங்காய். ஸோ இப்போ நான் பருப்பு போட்டாச்சு, எல்லாமே போட்டுண்டாச்சு, அவ்வளோதான். கீரைக்கு தேவையானது கூட்டுக்கு தேவையானது எல்லாமே பண்ணிண்டாச்சு. இன்னும் இந்த தேங்காய் அரைச்சி விட்டது விட்டால் போதும், அவ்வளோதான். ஸோ இதை மூடி போட்டு இந்த கீரை வேகிறதுக்கு டைம் கொடுப்போம். இப்போ நான் உப்பு ஆட் பண்ணிட்டேன். உப்பும் ஆட் பண்ணி ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் இந்த கீரை வேகணும்ல, ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துருது. இப்போவே கீரையெல்லாம் சட்டுன்னு வெந்துடும், அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துருது பாருங்கள். நல்லா மூடி போட்டு ஒரு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லா மூடி போட்டு இதை வேகிறதுக்கு டைம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். இப்போ நான் மூடி போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போ நான் திருப்பி காட்டுற பாருங்கள், நல்லா வெந்துருது பார்த்தீங்களா? சூப்பராக வெந்துடுத்து பாருங்கள். கீரை எப்படி எடுத்து பாருங்கள், எவ்வளோண்டா எடுத்து கீரை நல்லா வெந்துடுத்து. இந்த வெங்காயம் தக்காளி நம்ம போட்ட பருப்பு கீரை எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடுத்து பாருங்கள். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் நெய் விட்டுன்னு கலந்துன்னு சாப்பிட்டா இதுவே நல்லாயிருக்கும். ஆக்சுவலி நான் வந்து இப்போ தேங்காவும் ஆட் பண்ணுறேன். இதுக்கே கூட மிளகா அப்படி மட்டும் போட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாம் அந்த ஸ்டேஜில். ஆனால் நான் வந்து இப்போது கூட்டாக பண்ணுறதுனால தேங்காய் பச்சை மிளகாய் சீரகம் அரைச்சி வச்சுட்டுருக்கேன்ல, அதையும் இதில் ஆட் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் சேர்ந்து இது வந்து தேங்காய் விட்டதுக்கப்புறம் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் ஒரு கொதி கொஞ்சம் ஒரு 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 கொதி நல்லா கொதிச்செடுத்து அப்படின்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி தாளிச்சும் கொட்டிட்டோம். இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நம்ம தாளித்து தான் கொட்டியிருக்கோம். சப்போஸ் அந்த டைமில் தாளிக்க வேணால் லாஸ்ட்டில் தாளிக்கணும்னா லாஸ்ட்டில் கூட தாளிச்சிக்கலாம். ஆனால் நான் ஃபஸ்ட்டே தாளித்து கொட்டிட்டேன். அதனால் லாஸ்ட்டில் நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அவ்வளோதான். இது ஒரு கொதி வந்துடுத்துனா இறக்கி வைக்க வேண்டியது தான் வேலை முடிஞ்சது. கொஞ்சமாக இந்த தேங்காய் மிக்சி அலம்பின ஜலமும் கொட்டின்னு இருக்கேன், அவ்வளோதான். ஸோ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது கீரைன்னு காட்டுறேன் பாருங்களேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு, வத்த குழம்பு சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்றதுக்குலாம் பயங்கரமான சைட் டிஷ்ஷு. சப்பாத்தி கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் அது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுத்து பாருங்கள். ஆல்மோஸ்ட் நல்லா கொதி வந்துடுது. ரொம்ப கொதிக்க வேண்டாம் தேங்காய் விட்டதுக்கப்புறம். அவ்வளோதான், நல்லா கொதி வந்துடுது. அவ்வளோதான், நம்மளோட சிகப்பு கீரை மசியல்னு சொல்லலாம், சிகப்பு keeraikootu ரெடி. என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, thank you.